பெண்கள் வாழ்வதற்கு ஒரு தகுதியற்ற நிலமாக இந்த நிலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய கேஸ் நடக்கும்போது, ஒரு மிகப்பெரிய மோசமான பாலியல் வன்கொடுமை மரணம் நடக்கும்போது இது பேசுபொருளாகுது. கல்கத்தா டாக்டரோட கேஸில் ஒருவேளை இது மாணவர் போராட்டமாக மாறலை அப்படின்னா, ஒருவேளை இது மக்கள் போராட்டமாக மாறலை அப்படின்னா, ஒருவேளை சேட்டலைட் சேனல்ஸில் இது பேசு பொருள் ஆகலை அப்படின்னா, நிச்சயமாக அந்த பொண்ணு ஒரு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா அப்படிங்கிற செய்தியோட இது அப்படியே கடந்து போயிருக்கும். எத்தனையோ பிள்ளைகளினுடைய மரண செய்திகள் வெறும் தற்கொலை என்று கேஸை இழுத்து மூடி அப்படியே நகர்த்தி கொண்டு போயிட்ட ஒரு விஷயங்களை நம்ம தொடர்ந்து இந்த நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கேஸும் அப்படித்தான் ஆயிருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த பிள்ளை மரணித்து போனவுடன் கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுடைய தாய் தகப்பனுக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அவள் தானாக தன் உடலை மாய்த்து கொண்டாள், it is suicide அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் நடந்தது என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் இது சூசைட் கிடையாது, இது மர்டர் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இது மர்டர் மட்டும் இல்லை, இது ரேப் அண்ட் மர்டர் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குற்றவாளி அவனை கண்டுபிடிச்சி நாங்கள் கைது பண்ணிட்டோம் அப்படின்ற செய்தி சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஸ்பெர்ம் இருக்குது அந்த பெண்ணோட உடலில் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இது கேங் ரேப் அண்ட் மர்டர், இது ஒருத்தன் செஞ்சது கிடையாது, இது பல பேர் சேர்ந்து செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயம் பேசுபொருளாச்சு. அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்ந்து பல வருடங்களாக பல்வேறு சிக்கல்களை அந்த நிறுவனத்திலிருந்து சந்திக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மிக தெளிவாக துணிச்சலோடு பல்வேறு விடயங்களில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்னதுனால இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. இது நீதிக்கானத போராட்டமாக ஒரு பக்கம் மாறி இருக்கு. இதற்கு நடுவில் மிக தாமதமாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பெற்றோர்களுக்கு வந்து சேர்ந்திருக்குது. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிற தகவல்களை கேட்கும்போது, ஒரு பெண்ணாக யாராக இருந்தாலும் நிம்மதியான இயல்பு நிலை வாழ்க்கையை அட்லீஸ்ட் சில நாட்களுக்கு கூட நம்மளால் கடத்திட முடியாது அப்படின்னு தோணுது. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதை தொடர்ந்து நடந்த விஷயங்கள் பலவேறு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த ரிப்போர்ட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம், எந்த பில்டிங்கில் வச்சு அந்த கொலை நடந்தது என்று இன்றைக்கு வரைக்கும் சொல்லப்படுகிறதோ, என்ன நடந்துச்சுன்னு நமக்கு இன்னும் ரிப்போர்ட் வரலை, இன்னும் நமக்கு முழுசாக உண்மைத்தன்மை தெரியலை, இன்னும் எப்போ ஆய்வு செஞ்சு எப்போ அதை வெளிப்படுத்தக்கூடிய நிலையெல்லாம் வரும் அப்படிங்கிறத காத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா குழந்தை ஆசிஃபாவினுடைய பாலியல் வன்கொடுமை மரணம் இன்னும் வழக்காக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கோர்ட்டில் வாய்தா வாய்தா வாய்தான்னு இத்தனை வருடங்களாக அஞ்சு வருஷம் ஆனாலும் கூட அந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். முக்காவாசி குற்றவாளிகள் வெளியே போயிடுவாங்க. இதெல்லாம் இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. குற்றம் நடந்ததாக சொல்லப்பட்ட இடம் ம அடுத்த நாளே இடிக்கப்படுகிறது. அந்த பில்டிங்கை இடிச்சுட்டு நாங்கள் ரெனோவேட் பண்ணி வேற கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்த விஷயங்கள், மாணவர் போராட்டத்துக்கு நடுவில் ரவுடி கும்பல்கள் எல்லாம் புகுந்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, யாரை இவர்கள் காப்பாற்ற பார்க்குறாங்க, யார் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நடக்குது, ஏன் எந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே வேலை செய்யலை, இப்படிங்கிற பலவேறு கேள்விகளுக்கு பின்னால் இருக்கக்கூடியது யாரோ சில பேர் பணக்காரர்களாக ஆவதற்கு, யாரோ சில பேர் பெரிய ஆளுமைகள் என்று வாழ்வதற்கு யாரோ பலிகடா ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். அது போதைப்பொருள் கடத்தலாக இருக்கலாம், நேர்மையற்ற தன்மையாக இருக்கலாம், ஒழுக்க கேடாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகை பொருளாதாரம் நேர்மை அற்று எங்கேயோ பகிரப்படுகிறது என்ற செய்தியாக இருக்கலாம். டெல்லி சபியா போலீஸ் ஆஃபீஸர் ஐம்பத்தி நாலு கத்தி குத்துக்களோடு மிக கொடுமையாக மிக கொடுமையாக கொலை செய்யப்பட்ட போது கேங் ரேப், இதே மாதிரி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கே இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லையா என்ற கேள்விக்குரல்கள் எல்லாம் வந்தபோது இன்னமும் அந்த கேஸை பற்றி நமக்கெல்லாம் எந்த கவலையும் கிடையாது, எந்த அக்கறையும் கிடையாது. அது எப்படி போயிருக்கு அப்படிங்கிற செய்தியை ஊடகங்கள் பேசுபொருளாக்க போவதும் கிடையாது. அப்படியான சுச்சுவேஷனில் அன்னைக்கு அதுக்காக நம்ம வலிமையாக போடு போராடி இருந்தோம் அப்படின்னா இன்றைக்கு இந்த பிள்ளைக்கான கேஸில் ஈஸியாக நியாயம் கிடைக்கக்கூடியதாக இருந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை பற்றி ஒருபோதும் கவலைப்படக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து நடக்கும்போது அதை பற்றி பேசுவோம், பிறகு போயிடுவோம். தொடர்ந்து இதற்காக உழைத்து போராடி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து வேலை செய்வதற்கு சில ஆயிரம் பேராவது தேவைப்படுகிறார்கள்.
உலகமெல்லாம் பெண்களுடைய பாதுகாப்பிற்காக உழைப்பதற்கு சில லட்சம் பெண்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு? அந்த பெண்ணுடைய கால் நைன்டி டிகிரிக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கால் நூற்றி எண்பது டிகிரிக்கு அகற்றப்பட்டு உடைச்சு அந்த கால் விரித்து வைக்கப்பட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து கேங் ரேப் செய்யப்பட்டிருக்கு. அவளுடைய பெண் உறுப்பு முழுவதுமாக சிதைக்கப்பட்டிருக்கிறது. இது கேங் ரேப் என்ற தளத்தில் எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் இடமளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவளுடைய உடலில் அவளுடைய கருப்பை தளத்தில் நூற்றி ஐம்பது கிராமுக்கும் அதிகமான ஸ்பெர்ம் லிக்விட் இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள். கண்டிப்பாக இது ஏழு அல்லது எட்டு நபர்கள் மறுபடி மறுபடி அவளை சீரழித்து இதை வெளியேற்றி இருந்தால் மட்டும்தான் இது நடந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய ஹைமன் ப்ரொடெக்டிவ் லேயர் முற்றிலுமாக கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவங்களுடைய பெண் உறுப்பு முழுவதுமாக கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பெரிய அளவிலான தேய்மானங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிளேடை வச்சு கிழிச்சிக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான தேய்மானங்கள் அதில் அதிகமாக காணப்படுகிறதுன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இது நிச்சயமாக கொலை, இது நிச்சயமாக ரேப். நூற்றி எண்பது டிகிரி கால் அந்த ஜாயிண்ட்டுகள் எல்லாம் டிஸ்லொகேட்டுகள் ஆகப்பட்டிருக்கிறது. இதில் சில மருத்துவர்களும் உள்ளே இருக்கிறார்கள் அப்படின்னு மாணவர்களுடைய போராட்ட களங்களிலிருந்து வெளிவரக்கூடிய செய்திகள். இதில் என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே மருத்துவக் கல்லூரியில் இது போன்ற அரங்கங்கள் ஆபாச படங்கள் எடுப்பதற்கான இடங்களாக இருந்திருக்கு. இது சம்பந்தமான ஆர்டிக்கல் அப்போ வந்திருக்கு, இது சம்பந்தமான பெரிய அரெஸ்ட் அப்போ நடந்திருக்கு, இது ஒரு பெரிய போராட்டமாக அப்போ வெடிச்சிருக்கு. அப்போ ஆபாச படங்கள் எடுக்கக்கூடிய ஆட்களை வெளியிலிருந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே அதை எடுத்து அதை பிஸ்னஸ் ஆக்கி அதிலிருந்து சம்பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் நடந்திருக்குது. அப்படி இருக்கிற போது ஆட்கள் வெளியிலிருந்து வராத போது அங்கே ப்ராக்டிக்கல் கிளாஸஸுக்கு உயிரற்ற உடல்கள் வைக்கப்படும் இல்லையா, அவற்றையே அதில் ஈடுபடுத்தி அந்த முகத்தை மட்டும் மாற்றி இந்த வேலைகளை செய்து, அதாவது பிணம் திண்ணிகள் என்று சொல்லுவாங்களே அந்த மாதிரி இவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சு அதிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்திருக்கு. அப்போ சௌமித்ரா அப்படிங்கிற ஒரு மாணவர் இதை மிக துணிச்சலாக கண்டறிந்து வெளியில் சொல்லி கடைசியில் அவர் கொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு அவங்களுடைய பெற்றோர் பேசியிருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைக்கு அன்னைக்கு நீதி கிடைக்கல, என்னுடைய பிள்ளைக்கும் நீதி கிடைக்கணும், இன்றைக்கு மரணித்து போயிருக்கிற இந்த பிள்ளைக்கும் நீதி கிடைக்கணும், இது ஒரு மோசமான மருத்துவ கல்லூரி அப்படின்னு இன்றைக்கு அவங்க மறுபடியும் நினைவு கூர்ந்து பதிவு செய்கிறாங்க.
அந்த மரணித்து போன பிள்ளையினுடைய தகவலை பற்றி நான் எடுத்த குறிப்பிலேயே மிக மிக அதிக வேதனையான செய்தி, அவள் வந்து பிஜியில் கோல்டு மெடல் வின் பண்ணணும் அப்படிங்கிற மிகப்பெரிய லட்சியத்தோடு படித்த ஒரு பிள்ளையாக இருந்திருக்கிறாள். ஒரு மிகச்சிறந்த போராளி. தினமும் பதிமூணு மணி நேரம் படிப்பாளாம். ஏன்னா தன்னோட எக்ஸாம்ஸில், தன்னுடைய படிப்பில், தன்னுடைய மதிப்பெண்களில் முதலாவதாக வரணும், கோல்டு மெடல் வாங்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கனவு அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்களுடைய அப்பா ஒரு பிரைமரி ஸ்கூல் டீச்சர். அவர் இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது அந்த பெற்றோர்களுக்கு யார் என்ன ஆறுதலை சொல்லிவிட முடியும்? ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்து ஒரு எம்பிபிஎஸ் ஆகிற ஒரு பிள்ளையை கொண்டு வர்றது இன்னைக்கு இருக்கிற இந்திய சமூகத்தில் நீட் என்ற கொடுமையான அரக்கனை ஒலாத்த விட்டுக்கக்கூடிய இந்த அரசியல் காலகட்டத்தில் எத்தனை பெரிய போராட்டம் தெரியுமா? அத்தனை தியாகங்கள் செஞ்சாதான் அந்த பிள்ளை எம்பிபிஎஸ்க்கு ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து படிக்க வைக்க முடியும். அது போக அவங்க பிஜியில் இதய சிறப்பு நிபுணருக்கான படிப்பை படித்து இந்த பணிகளுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவங்க வந்து முப்பது வயதில் அவங்க இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த பணிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நாம் இதில் எவ்வளவு தூரம் இந்த செய்திகளை உற்று கவனிக்க வேண்டியிருக்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறதுக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் நம்ம இந்த ரிப்போர்ட்ஸில் வரக்கூடிய செய்திகள், நம்ம தமிழகத்தினுடைய மருத்துவர்கள் இங்கேருந்து பதிவு பண்ணக்கூடிய செய்திகள், இவற்றையெல்லாம் கேட்டபோது முற்றிலுமாக நாம் நம்மை பாதுகாத்து வைத்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வியில் இயல்பு நிலை வாழ்க்கையை தொலைத்து போய் இந்த பதிவை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அவருடைய கண்கள் முழுக்க குத்தப்பட்டு ஒரு கண் நோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. நகங்கள் ரெண்டு நகம்தான் அவங்களுக்கு இருந்திருக்கு, மற்ற நகமெல்லாம் பிடுங்கி எடுக்கப்பட்டிருக்கிறது. நூறு கிராம் சதையை பல்லால் பிடுங்கி எடுத்திருக்கிறார்கள். ஐந்து வகை கொடூரங்கள் நடந்திருக்கின்றன. இரும்பு ராடு மாதிரி ஒரு கடினமான கருவியை வச்சு மிக கடுமையாக பல இடங்களில் அடியான அடி அடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள். அவங்களுடைய ஒரு பக்க மார்பகங்களில் பல் தடங்கள், அதில் சதைகள் வெளியே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அவளுடைய உதடு கிழிந்து பீந்து போயிருக்கிறது. நூறு கிராம் சதை இடுப்பு பகுதியில் காணவில்லை. ரெண்டு நகம்தான் இருக்கு, மிச்ச நகத்தை காணவில்லை என்ற இந்த செய்திகளெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், குறிப்பெடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், இப்போ பேசுறதுக்கு எத்தனை கடினமாக இருக்கிறது. ஆனால் இதை அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமா? எனக்கு இதை கேட்க முடியல, என்னால் இதை பேச முடியல, என்னால் இதை படிக்கிறதுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? இன்றைக்கு நாம் அப்படி சாதாரணமாக என்னுடைய இயல்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்முடைய சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு இதை அப்படியே கடந்து போயிட்டோம் அப்படின்னா இது நம் தெருவுக்கோ நம் வீட்டிற்கோ வராது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
சாதாரண ஆட்களால் இப்படி ஒருபோதும் செய்ய முடியாது. சைக்கோக்கள்னால, மிக தீவிரமான மனநோயால் பாதிக்கப்பட்ட சைக்கோக்கள்னால தான் இப்படி செய்ய முடியும். அதில் மிக கடுமையாக ட்ரக் பயன்படுத்தி இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அனுமானம். அந்த மருத்துவக் கல்லூரி பகுதியிலையும் மருத்துவக் கல்லூரிகள்லையும் பலவேறு ட்ரக்குகள் ரொம்ப சர்வ சாதாரணமாக புழக்கத்தில் இருந்ததாகவும் அது சம்பந்தமான பல வழக்குகள் பதிவாகி இருப்பதாகவும் தொடர்ந்து அங்கிருந்து செய்திகளை பலவேறு தளங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த ட்ரக்குகள் எடுக்கிற போது அதில் இருக்கக்கூடிய ஹெராயின், கொகைன் இந்த மாதிரியான கடுமையான போதைப் பொருட்கள் என்ன செய்யும் அப்படின்னா, மனுஷனை மனுஷனாக இருக்க விடாமல் மனிதன்கிற ஸ்டேட்டில் இருந்தே மாற்றி வேற ஒன்றாக ஆக்கிவிடும். அது மூன்று விதமான பாயிண்ட்ஸ் சொல்லி மருத்துவர்கள் கோட் பண்ணியிருக்காங்க. ஒன்று டெலியூஷன், இன்னொன்று இல்யூஷன், இன்னொன்று ஹாலுசினேஷன் அப்படிங்கிற மூன்று விஷயங்களை பதிவு பண்ணுறாங்க. ஹாலுசினேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, வேற குரல் அவங்களிடத்துல பேசுமா, வேற ஏதோ ஒரு உருவம் வந்து நீ வந்து அவளை கொலை பண்ண, நான் வந்து அவளோட கையை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு வேற ஒரு குரல் பேசும். அதை கேட்டு அதற்கு பதில் சொல்லி அப்படி கொலை செய்வார்கள். இலூஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தாயை ஒரு மகன் கொலை செய்கிறான், ரேப் பண்ணி கொலை செய்கிறான், அவன் ட்ரக் அடிக்டாக இருக்கிறான். அங்கே இருக்கிறது அவனுடைய கற்பனையில் உலக அழகி அப்படின்னு நினச்சாம்னா அந்த உலக அழகியினுடைய உருவம்தான் அங்கே அவனுக்கு தெரியுமே தவிர அங்கே கதறி கொண்டு இருப்பது தாய், தன்னுடைய பெற்ற தாய் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. இல்யூஷன். டெலியூஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யாரோ ஒரு பெரிய வழிபடத்தகுந்த ஒருத்தவர், அது அவன் கும்பிடக்கூடிய கடவுளாக இருக்கலாம், ஒரு பெரிய வழிபாட்டு தளத்தில் அவனுக்கு தெரிஞ்ச ஒரு உருவம் இருக்கலாம். அந்த குரல் வந்து நான் தான் உனக்கு அனுப்பி தந்திருக்கேன், நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். அப்போது அதே அவன் கேட்கக்கூடிய விஷயமா இருக்கும். டெலியூஷன், இல்யூஷன், ஹாலூசினேஷன் அப்படிங்கிற இந்த விஷயங்களை மனிதன்கிற ஸ்டேட்டிலிருந்தே மாற்றி அந்த ட்ரக்கு கொண்டு போயிரும். அப்போ அந்த ட்ரக் இந்த இடத்துக்கு கொண்டு போகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண், அவளுடைய உடல், அவளுடைய உணர்வு, அவளுடைய வலி எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. அதனால தான் போதை ஒழிப்பு அப்படிங்கிறத மிக கடுமையாக நம்ம பின்பற்றணும், அதுக்காக போராடணும், அதுக்காக உழைக்கணும், அதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். அந்த விழிப்புணர்வை எப்படி பரப்புவது அப்படிங்கிறத நிச்சயமாக பெண்களிடத்தில் அதிக அதிகமாக ஏற்றி வைக்கணும். அவர்கள் நாளைக்கு தாயாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து வளர்க்கிற போது இந்த விடயங்களையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்கள் வளர்த்த வேண்டும். இப்படி வளர்க்கின்ற போது ஒரு சமூகம் நாளைக்கு மாறலாம்.
அதுதான் நமக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை. தொடர்ந்து விழிப்புணர்வை எல்லா தளங்களிலும் நாம் ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த ரிப்போர்ட், இந்த விஷயங்கள். இப்போ இதில் படித்து நம்ம பல வீடியோக்கள், பல ரிப்போர்ட்ஸ், பல போராட்ட களங்களோட செய்திகள் இவற்றையெல்லாம் எடுத்து பார்க்கிற போது நாம் இவற்றை அப்படியே எப்படி கடந்து போக முடியும்? தளவாய்ப்பட்டியில் பதிமூன்று வயது ராஜலட்சுமி தலை வெட்டி நடு ரோட்டில் போடப்பட்டு அப்யூஸ் அதில் செத்து போன போது நாம் கேட்டோம், உடனடியான கொடுமையான தண்டனைகளை கொடுங்கள் என்று கேட்டோம். யாரும் தந்தபாடில்லை. ஆசிஃபா என்கிற குழந்தை ஏழு வயதில் மூன்று நாட்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி த கடைசியில் தலையில் கல்லை தூக்கி போட்டு சிதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது கேட்டோம், உடனடியாக குற்றவாளிகளுக்கு கொடுமையான தண்டனைகளை கொடுங்கள் என்று கேட்டோம். யாரும் தரவில்லை. சீர்காழிக்கு பக்கத்தில் ஆஷிகா என்கின்ற பத்தாம் வகுப்பு மாணவி வீட்டில் டாய்லெட் இல்லாமல் ஏரிக்காட்டில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு அவளும் தலையில் கல் தூக்கி போடப்பட்டு கொலை செய்யப்பட்ட போது கேட்டோம், உடனடியாக குற்றவாளிகளுக்கு கொடுமையான தண்டனைகளை கொடுங்கள் என்று. யாரும் தருவதாக இல்லை. திண்டுக்கல் பக்கத்தில் வடமதுரையில் கலைவாணி என்கிற சின்னஞ்சிறு ஏழாம் வகுப்பு பிள்ளை எதிர்த்த வீட்டுக்காரனால் அவ்வளவு படு மோசமாக பாலியல் வன்புணர்வு மரணம் நடந்து அவனுக்கு குற்றவாளி இல்லைன்னு வெளியே உலாத்திக்கிட்டு இருக்கிறான். நாம் சொன்னோம், அந்த பாலியல் வன்கொடுமை மரணத்திற்கு எதிராக போராடினோம், குற்றவாளிக்கு உடனடியாக கொடுமையான தண்டனையை கொடுங்கள் என்று கேட்டோம். யாரும் தருவதாக இல்லை. தேனியில் ராகவி, புதுச்சேரியில் ஒன்பது வயது பிள்ளை. ஒவ்வொரு பாலியல் வன்புணர்வு மரணத்திலும் நாம் கேட்டோம், குற்றவாளிக்கு உடனடியாக கொடுமையான தண்டனையை கொடுங்கள், நடு ரோட்டில் வைத்து தூக்கில் போடுங்கள். தூக்கில் போட்ட காட்சிகளை எல்லா சேட்டலைட் சேனல்களிலும் எல்லா மாணவிகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரப்புங்கள் என்று கேட்டோம். யாரும் தருவதாக இல்லை. பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கு பாதுகாப்பில்லை, மருத்துவம் படித்த பெண்மணிகளுக்கு பாதுகாப்பில்லை. இந்த லட்சணத்தில் நம்ம நாட்டுக்கு பாரத நாடு, பாரத மாதா என்று பெயர். இங்கு ஓடுகிற ஆறுகளுக்கும் நதிகளுக்கும் கங்கா, யமுனா, சரஸ்வதி என்று பெயர். பெயர்களையெல்லாம் பெண்களின் பெயராக வைத்துவிட்டு தன் சௌரியத்துக்கு பயன்படுத்தலாம் என்ற காரணத்தினாலேயே இன்று இயற்கையும் வன்புணர்வு செய்யப்பட்டு சீரழிக்கப்படுகின்றது. இன்றைக்கு இயற்கையும் மலடாகி போயிருக்கிறதுக்கு காரணம் பெண்களின் பெயரை வைத்து கொண்டு இவர்கள் ஆடுகின்ற ஆட்டமும் கூத்துக்களும் அப்படிங்கிறது இருக்குமோ அப்படின்னு பேச வேண்டியதாக இருக்குது. கொடுமையான தண்டனைகளை கேட்டோம்.
உடனடி தண்டனைகளை கேட்டோம், தாமதமற்ற தண்டனைகளை கேட்டோம், முப்பது நாளைக்குள் தண்டனைகளை கேட்டோம். இவர்கள் அதை பற்றி யோசிப்பதாகவோ அது அதற்கான சட்ட வரையறைகளோ அதற்கான சட்ட போராட்டங்களோ வாய்தாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் பிள்ளைகளுக்கு வாய்க்கரிசி போட்டு கொண்டிருக்கிற நீங்கள் என்றைக்கு இவர்கள் உயிரோடு வாழ வேண்டும் என்பதை பற்றி நினைத்து பார்ப்பீர்கள் என்று யாரோ பேசியதும் எழுதியதும் நினைவுக்கு வருகிறது. உடனடியான கடுமையான தண்டனைகள் என்பது இந்த வழக்கில் மிக அத்தியாவசியமானது. உடனடியான போதைப்பொருள் ஒழிப்பு, கஞ்சா ஒழிப்பு என்பது மிக அத்தியாவசியமானது. உடனடியாக போர்க்கால நடவடிக்கையாக இவற்றுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும், இவற்றுக்காக நாம் ஓடியாக வேண்டும், இவற்றுக்காக நாம் உழைத்தாக வேண்டும். ஒன்பது பாயிண்ட் போட்டு இதற்கான விழிப்புணர்வு பாதுகாப்பு பரப்புரை நோட்டீஸை நான் தயார் செய்கிறேன். அதில் ஒரு செய்தி வருகிறது, பெண்களே உங்கள் பார்வையை இரண்டாம் முறை தாழ்த்தி கொள்ளுங்கள், அவன் அழகாக இருக்கிறான் என்று நீங்கள் மறுபடி மறுபடி ஒரு வேளை அவர்களை பார்ப்பீர்கள் என்றால் அதே ஆண் நாளை பத்து பேரோடு வந்து உங்கள் உடலை சீரழித்து கொலை செய்யக்கூடும். பொள்ளாச்சி பயங்கரங்களில் இதுதான் நடந்தது என்ற செய்தியை பகிர்கிற போது இந்த செய்தி மிக கடுமையாக இருக்கிறது, பயங்கரமாக இருக்கிறது. இதில் அழகான வார்த்தைகளை போட்டு எழுதுங்கள். எதை பேசுவதாக இருந்தாலும் அழகாக பேச வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, எதை எழுதுவதாக இருந்தாலும் அழகாக எழுத வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே என்று என்னை கேள்வி கேட்டார்கள். நான் சொன்னேன், தொண்ணூறு டிகிரியில் கால் உயர்த்தப்பட்டு நெரிக்கப்பட்டு கண்களெல்லாம் கண்ணாடி சில்லுகள் நொறுக்கப்பட்டு ரத்தம் கண்களில் வழிய இவ்வளவு மோசமாக மரணித்த ஒருத்தியை பற்றி நான் என்ன அழகான வார்த்தைகளை போட்டு பேச முடியும்? காதல் என்ற பெயரில் ஏமாந்து போன பெண்கள் பொள்ளாச்சி பயங்கரங்களில் சீரழிக்கப்பட்டு நானே என்னுடைய பேண்ட்டை கலத்தீரனேன்னு கதறுனாங்களே அண்ணா என்று சொல்லி இவற்றை நான் என்ன அழகான வார்த்தைகளை போட்டு பேச முடியும்? நான் படித்து மிகச்சிறந்த ஆசிரியராக வந்து இந்த ஊருக்கு பாடம் கற்பிப்பேன் என்று என்னுடைய பிள்ளைகள் கனவு கண்டு கொண்டு இருந்தபோது ஏரிக்காட்டில் மிக மோசமாக தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்யப்பட்டார்களே, நான் என்ன அழகான வார்த்தையை போட்டு இவற்றை நான் எழுத முடியும்? பயமாக இருக்கிறது என்றால் இந்த சமூகம் பயமுறுத்தித்தான் வைத்திருக்கிறது. பயங்கரமானவைகள் நடக்கும்போது நாம் பயந்துதான் ஆக வேண்டும். அதற்காக என்ன விழிப்புணர்வை ஏற்படுத்தப் போகிறோம், எப்படி தன்னம்பிக்கையோடு இருக்கப் போகிறோம், எப்படி தைரியமாக இருக்கப் போகிறோம் என்பதற்கு நாம் இணைந்து வேலை செய்ய வேண்டுமே தவிர அழகான வார்த்தைகளை எப்படி பாலியல் வன்கொடுமை சார்ந்த விடயங்களில் நான் போட்டு எழுத முடியும், என்ன அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி பேச முடியும்?
படிப்பதற்கே, ஒரு வாக்கியத்தை படிப்பதற்கே உங்களுக்கு பயமாக இருக்கிறதே. ஒவ்வொரு செய்தியையும் கேள்விப்பட்டு பல நாட்கள் விழித்திருந்து இந்த கேஸ் ஹிஸ்டரிகளை எடுத்து முடிந்த வரைக்கும் நேரில் சென்று அவற்றை ஆவணப்படுத்தி அந்த தாய் தகப்பனுடைய கண்ணீர் ஓலங்களையெல்லாம் கேட்டு நாம் மரணிக்கும் வரை இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடிவிட வேண்டும் என்று எத்தனையோ இழப்பை தாண்டி, எத்தனையோ ரணங்களை தாண்டி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனே. நான் என்ன அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி இவற்றை எழுதிவிட முடியும், இவற்றை பேசிவிட முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நடந்து கொண்டிருப்பவை பயங்கரங்கள். அவற்றுக்கு எதிராக நாம் துணிச்சலோடு களமிறங்கி அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதற்கான வேலையை செய்ய வேண்டும். யாரோ அரசாங்கம் செய்யுமா என்றால் செய்யாது. யாரோ சட்ட நிபுணர்கள் செய்வார்களா என்றால் செய்ய மாட்டார்கள். யாரோ வழக்கறிஞர்கள் செய்து விடுவார்களா என்றால் செய்ய மாட்டார்கள். ஏதோ எங்கேயோ ஒரு இடத்தில் நீதித்துறை செய்து விடுமா என்றால் செய்ய முடியாது. பிரதமர்களும் ஜனாதிபதிகளுக்கும் இங்கே அக்கறை இல்லை. முதல் அமைச்சர்களுக்கும் முக்கிய அமைச்சர்களுக்கும் இவற்றில் பொறுப்பில்லை. வழக்கமாக நடக்கிறது தானே என்று கடந்து போகிற மனநிலைக்கு சமூகம் பழக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், இதனுடைய பரிதவிப்பை உணர்ந்தவர்கள், இந்த வேதனையை தெரிந்தவர்கள், இதனுடைய வலி இப்படி இருக்கும் என்று புரிந்து கொண்டவர்கள் ஒன்றிணைந்து இதற்கு எதிராக நிச்சயமாக அடுத்த தலைமுறையை நம்பிக்கை ஊட்டும் வேலையை நாம் செய்ய வேண்டும். பயப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, நாம் சேர்ந்து வேலை செய்வோம். இன்றைக்கு ஒற்றுமையாக அந்த மாணவர்கள் எல்லாம் குரல் கொடுத்த காரணத்தினால்தான் justice for in a doctor அப்படிங்கிற செய்தியாவது வெளியே வந்திருக்குது. இல்லைன்னா it is suicide அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டு முடிச்சுட்டு ஃபைலை மூடி மூடிட்டு எப்பயோ போயிருப்பாங்க. ஒற்றுமையோடு இருப்போம், பயப்படாமல் இருப்போம், துணிச்சலாக செயல்படுவோம் என்ற நம்பிக்கை அடுத்த தலைமுறையை பரப்புவதற்கு வாருங்கள் என்று உங்களை நான் அழைக்கிறேன். இதைத் தொடர்ந்து பெண்ணை தைரியமாக இரு என்ற பரப்புரையை நான் தமிழகம் முழுவதும் தொடங்கி இருக்கிறேன். பத்து லட்சம் நோட்டீஸுகளை அச்சடித்து பிள்ளைகள் கைகளில் கொடுத்து அவர்களிடம், பெண்களிடம் நம்பிக்கை உருவாக்குகிற வேலையை தொடங்குவதற்கான விளை விடயங்களை நாம் செய்ய முனைந்திருக்கிறோம். நீங்களும் வாருங்கள். என்னால் என்ன செஞ்சிட முடியும், நம்மளால் என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிறத உடைச்சு ஏதாவது செய்வோம். அந்த ஏதாவது செய்வோங்கிறதுல நிச்சயமாக ஒரு பிள்ளை பாதுகாக்கப்பட்ட மாட்டாளா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் பயணம் செய்வதற்காக நிச்சயமாக கடமை நமக்கு இருக்கிறது. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நம் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது என்ற செய்தியை வலி நிறைந்த மனதோடு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
அமைதியாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏதாவது ஒரு வாழ வகையில் இந்த பரப்புரை பயணங்களில் பங்கு பெறுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பள்ளி கல்லூரிகளில், கிராமங்களில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பு செய்யுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மதரசாக்களில் ஒருங்கிணைப்பு செய்யுங்கள். பள்ளிவாசல்களில் பெண்களை ஒருங்கிணைத்து பயான்களை நடத்துங்கள். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பாதுகாப்பான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு இதோ முஃமின்களாகிய நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த பரப்புரைகளை தொடர்ந்து செய்வோம். இறைவன் அதற்கான கூலியை நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக. யா அல்லாஹ், எங்கள் பெண்களை நீ பாதுகாப்பாயாக. அதற்கான வேலைகள் செய்யும் கருவிகளாக எங்களை நீ ஆக்கி தருவாயாக. ஆமீன்.